இந்தா மகா சாப்பிடு. அக்கா கொடுங்க, நானே சாப்பிட்டுக்கிறேன். முடியாதோட இருக்க, நானே எடுத்து தரேன், நீ சாப்பிடு. இந்தா.
ஏன் அமுதா, பிள்ளைக்கு தான் கறி குழம்பு வச்சல, அதை ஊத்தி கொடுக்க வேண்டியதானே? இது என்னத்த கஞ்சா வச்சு ஊத்திக்கிட்டு இருக்க?
யோ கண்மணி சொன்னாலே காதுல விழுகலையா? ஆ, இப்போதைக்கெல்லாம் காரசாரமெல்லாம் குழம்பெல்லாம் எதுவும் கொடுக்கக்கூடாது, வயிறு புண்ணாகி போயிடும், மாத்திரை போடுறது. கஞ்சி வச்சு குடிங்க, அப்பதான் உடம்பு நல்லா இருக்கும்னு சொன்னால, அதனால தான் கஞ்சி வச்சு கொடுக்குது. இல்லைன்னா நமக்கு மட்டும் வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு கொடுக்காம இருப்பேனா நான்?
ஏ சரி, குடு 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 குடு.
அக்கா நான் இதை குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பவா? ஏன் இங்கேயே இருமா. இல்லைங்கக்கா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ஏமா உடம்பு முடியாதோட அங்கே போய் என்ன பண்ணுவ? யார் உன்னை பாப்பா? இங்கே ஒரு 2 நாள் இருந்து உடம்பு தேத்திவிட்டு போவ. இல்லை, அங்கே நான் இன்ன வரைக்குமே போகல நானு, அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, அதனால தான் நான் போகிறேன்னு சொல்கிறேன். இப்படி நமக்குன்னு ஒரு வீடு இருந்தா நம்ம போய் பயந்து பயந்து இருக்கணும்னு ஏதாவது இருக்குதா? ம், புருஷன் வீட்டோட இருந்திருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆ, ஏதோ புத்தி கெட்டு போய் அந்த மாதிரி பண்ணிட்டேங்க்கா, ஆனால் இப்போ வருத்தப்படுறேன். அது இந்த மாதிரி டெலிவரி ஆன நேரத்தில் இப்படி தான் இருக்கும் மகா, உனக்குன்னு இல்லை, எல்லாத்துக்குமே இப்படி தான் இருக்கும். கோபம் வரும், நம்ம கஷ்டத்தை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தோணும், அது எல்லாமே இருக்கிறது தான். ஆனால் என்ன, நம்மளோட நிலமையை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க, அதுதான் ஒன்று. இத்தனை வருஷம் நல்லா இருந்தா இப்போதான் இப்படி பண்ணுறான்னா அதில் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல இந்த உலகம் யோசிக்காது. நம்ம தப்பு பண்ணிட்டோம் தப்பு பண்ணினோட்டோம் மட்டும்தான் சொல்லும். சரியா? நீ கஞ்ச குடி.
அட்டட்டே, என்னோட மவன் லெக்கு பீஸோட வர்றானே.
அப்பா
மவனே சொல்லுங்க மவனே.
லெக்க பீஸ் வேணுமாப்பா?
கொடுத்தா நல்லா இருக்கும் தான் மவனே, கொஞ்சம் கொடுக்குறீங்களா?
கொஞ்சம் என்ன, மொத்தத்தையும் வச்சுக்கோங்கப்பா.
அடடடடடா, இந்த மாதிரி ஒரு தங்க புள்ளை யாருக்காவது கிடைக்குமா? பாருங்க பாருங்க பாருங்க, என் பையன்கிட்ட இருந்து பார்த்து கத்துக்குங்க. அப்பாவுக்கோசரம் லெக்கு பீஸ் கொண்டு வந்து கொடுக்குறான், லெக்கு பீஸ்.
ஓர புகழாதீங்கப்பா, வெக்கமா இருக்கு. ரெண்டு பேரும் பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு தாண்டா துக்கமா இருக்குது.
ரைமிங்கு டைமிங் எல்லாம் வேணாம், சீக்கிரம் கொடுத்தீங்கன்னா அப்பா சாப்பிட்டு வேண்டாம் தங்கம்.
இந்தாங்கப்பா சாப்பிடுங்கப்பா.
மவனே, நான் கூட உன்னை தப்பா நினைச்சிட்டேன்டா. அப்பனுக்கு போட்டு கொடுக்குற வேலை மட்டும் தான் பாப்பேன்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு அப்பா வயிறார சாப்பிடணும்னு லெக்கு பீஸை கொண்டு வந்து கொடுத்துருக்கல. நீ நல்லா வருவடா, நல்லா வருவ.
சாப்பிடுங்கப்பா, நீங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுறேன். பாத்தியா ஆத்தா, நீ இருந்தா இருக்கிற ஒரு கறி பீஸ் போட்டு எடுத்துட்டு வானா கூட சாப்பிடும்போது சாப்பிட்டுக்கலாம், சாப்பிடும்போது சாப்பிட்டுக்கலாம்னு கண்ணுல காட்ட மாட்டேன். பாரு, என் பையன்கிட்ட இருந்து பார்த்து கத்துக்க.
அட வாய மூடி சாப்பிடுறேன்.
என் மவரு தங்க மவரு, இந்த அப்பா சாப்பிடுறேன்டா.
சாப்பிடு சாப்பிடு. இவனுக்கும் ஒரு வேலை இல்லை, அவனுக்கும் வேற வேலை இல்லை. அது சரி, நம்ம மீன் குழம்பு தான் வச்சோம், இவனுக்கு எப்படி இந்த லெக் பீஸ் வந்திருக்கும்? ஓ என்னையா ஆச்சு?
என்ன குசுபாண்டி, என்னடா கறி பீஸ்ன்னு பார்த்தா மண்ணு மண்ணா வருது?
களிமண்ணுல செஞ்சா அப்படித்தானப்பா இருக்கும். எப்படிப்பா என் கை ரகம் உண்மையான லெக் பீஸ் மாதிரியே இருந்துச்சா?
அப்பாவுக்கு லெக் பீஸ் நீ காட்டுன, அப்பா இப்ப நான் உனக்கு காட்டவா?
எங்கோ எப்போ எப்படி?
இங்க இப்ப இப்படி. பாத்தியாடி அமுதா, கொஞ்ச நேரத்துல என்ன வேலை பார்த்து விட்டான்னு.
அவன் ஆசையை உன்கிட்ட வந்து கொடுக்கும் போதே நீ வேண்டாம்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுப்புட்டு நீ பாட்டுக்கு கிடைக்குதுன்னு வாங்கினா நான் வச்சது மீன் குழம்பு, அவன் கொண்டு வந்து லெக் பீஸ். எப்படி வந்துச்சுன்னு கொஞ்சமே யோசிக்க வேணாம். மண்டையில மூளை இல்ல.
அண்டையில மூளை இல்லையா? அதான் பாத்தியா அந்த குசுபாண்டி என்ன வேலை பார்த்தானே?
சரிடா, நானும் அவன்கிட்ட இருந்தே கத்துக்கிறேன். போதுமா?
ரெண்டு மங்குனி மட சாம்பிராணிகளையும் வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாதுடா ஆறுமுகம்.
காலையில போன மவ இன்ன வரைக்கும் வீடு வரல. நீங்களும் வேற கஷ்டப்பட்டு அங்க இங்கன்னு தேடி அலைஞ்சு வந்திருக்கீங்க. இருந்துமே அந்த படுபாவி எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையேங்க.
அதானமா எனக்கும் ஒன்னும் புரியல. எங்கிட்டும் போறேன்னு சொல்லிட்டாவது போயிருக்கலாம், சொல்லாம கொள்ளாம போயிருக்கானா என்னத்த சொல்றது?
என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு இந்த அளவுக்கு அகம்பாவம் ஆகாதுங்க. அப்பா என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. இதுவே சொந்த அம்மா திட்டி இருந்தா இப்படி போயிருப்பாளா? என்னத்துக்கும் நான் திட்ட கூட இல்ல. நான் தான் வீட்டை விட்டு போறேன்னு சொன்னேன் என் பையனை கூட்டிக்கிட்டு. அப்ப கூட இருக்கிறதுக்கு அந்த பிள்ளைக்கு என்ன?
விடு விடு, அவங்க உலையெல்லாம் அவங்கவுங்க தலையில மண்ணை வாரி போட்டுக்கிட்டா நம்ம என்ன பண்ண முடியும்? பாவம்னு வீட்டுல வச்சு சோறு தான் போட முடியும். இஷ்டத்துக்கு அலையிறவங்கள திரியறவங்கள நம்ம எதுவும் பண்ண முடியாது.
எனக்கு எங்களை நினைச்சு கூட கவலை இல்லைங்க, உங்களை நினைச்சாதான் கவலையா இருக்கு.
ஏன்?
இல்லைங்க, உங்களுக்கு கட்டினவளும் சரியில்லை, பெத்த பிள்ளைகளும் சரியில்லை, யாருமே உங்களை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்களேங்க.
அம்மா, அப்பாவுக்கு நம்ம இருக்கோம்மா, நம்ம பாத்துக்குவோம்மா. நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்க, நீங்க ரெண்டு பேரும் எனக்கு போதும், வேற யாரும் தேவையில்லை. பெத்த பையன் அவன்லாம் எனக்கு விரோதி, அவன்லாம் எனக்கு ஆகாதவங்க கூட போய் சேர்ந்துக்கிட்டான். இப்ப இவ்வளவு அப்படிதான் போயிருக்கா போல இருக்கு. போகட்டும், யாரும் எனக்கு தேவையில்லை, நீங்க ரெண்டு பேரும் போதும். உடம்புல வளப்பு ரத்த ஓட்டம் இருக்க வரைக்கும் உங்களுக்காக சம்பாதிச்சு போடுறேன். இனிமே நீங்க தான் எனக்கு எல்லாமே, உங்களுக்கு தான் நான் இனி எல்லாமே செய்ய போறேன். இந்த வீட்டை கூட அவளுக்கு அந்த 10 லட்சத்தை மூஞ்சில தூக்கி வீசிவிட்டு என் பையன் பேர்ல எழுதி வச்சிடுறேன்.
என்னங்க, எங்களுக்கு இந்த வீடு வாசம் எதுவுமே வேணாங்க. எங்களுக்கு நீங்க மட்டும் போதும். ஒரு குடிசை அங்க கஞ்சா குடிச்சுக்கிட்டு கூட நாங்க இருந்துக்குவோங்க. மத்தவங்க எல்லாம் நினைப்பாங்க நாங்க உங்களுக்கு இவ்வளவு செய்யறதுக்கும் காரணம் உங்க சொத்துன்னு. ஆனா எங்களுக்கு இந்த காசு பணம் சொத்து சுகம் எதுவுமே வேணாங்க. உங்க அன்பு போதுங்க. நீங்க இதே மாதிரி எப்பயும் இருந்தா போதும். இந்த அன்பு மட்டுமே போதும். இந்த அன்பு தவிர வேற எதுவுமே எனக்கு வேண்டாங்க, வேண்டாம். மகா பார்த்து நட மகா. பரவாயில்லங்கக்கா. சரி, நான் உள்ள வந்து விட்டுட்டு வரவா? இல்லக்கா, உள்ள இருக்கவங்க என்னையவே ரொம்ப இதா பேசுவாங்க. இதுல நீங்களும் வந்தீங்கன்னா உங்களையும் பேசுவாங்க. நல்லது செய்ய போய் உங்களுக்கு பொல்லாப்புல வந்து முடிஞ்சிடும். நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். இல்லம்மா, இப்படி உடம்பு முடியாதோட உன்னை விட்டுட்டு போறதுக்கு எனக்கு சங்கட்டமா இருக்குது. இல்லக்கா, நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க. இங்க சின்னம்மாக்காரி ஏதாவது சாப்பிட கொடுக்கல வைக்கலனாலும் என்கிட்ட சொல்லு. அங்கே தான் வீடு இருக்குது. ஒரு எட்டு வச்சின்னா நானே எடுத்துகிட்டு வந்து தந்துடுவேன். ஒரு சத்தம் போட்டினா கூட நான் கொண்டு வந்தே கொடுத்துருவேன். சரியா? நீ பாட்டுக்கு சாப்பிட வைக்காம இருக்காத, உடம்பு வீக்காக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்கக்கா, எல்லாம் சரியாகி போயிடும். சரியா? ஏதாவது உங்கள் பிரச்சனை பண்ணாலும் நீங்கள் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம வீட்டுக்கு வா, நாங்கள் குடிக்கிற கஞ்சோ கூழோ நம்ம எல்லாம் சேர்ந்து குடிச்சுப்புட்டு போவோம். பரவாயில்லங்கக்கா, ரொம்ப நன்றிக்கா. நீங்கள் இல்லைன்னா இன்னைக்கு நான் என்ன ஆயிருப்பேன்னு கூட தெரியல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியா? அழாத, உடம்பெல்லாம் முடியாமல் இருக்குது. இப்போ மாத்திரை போடணும், கொஞ்சம் காய்ச்சல் குறைஞ்சிருக்கு. பார்த்து பத்திரம். காலையில் நான் வந்து பார்க்கறேன். சரிங்கக்கா, வரேன். சே, இந்த பிள்ளைய பார்க்கவும் பாவமாக இருக்குது. ஒவ்வொருத்தர் பக்கத்தில் நின்று பார்க்கும்போதும் அவங்க அவங்களுக்கு ஒரு நியாயம் இருக்குது. அதை புரிஞ்சுக்காம தான் நம்மளும் பேசி போடுறோம். ஐயோ, இந்த பிள்ளை சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது அம்புட்டு கஷ்டமாக இருக்குது. இதுக்கு தான் பெத்தவளுக்கும் மற்றவளுக்கும் இருக்க வித்தியாசம். பெத்தவ தனக்கு இல்லைன்னா கூட புள்ள வயிறு நிறையணும்னு நினைப்பா. ஆனால் இப்படியாப்பட்டவங்க அவங்க வயிறு நிறைஞ்சாலும் பரவாயில்ல, இவங்க வயிறு நிறையக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. என்ன பெறப்போ போ.
அப்பா, அக்கா வந்துட்டாங்க.
ஆத்தி, ஒரு வழியா வந்துட்டா சாமி. நான் கூட வெளியே போனவ எதுவும் பண்ணிக்கிட்டாலும்னு பக்கு பக்குன்னு பயத்துல இருந்தேன். இப்பதான் போன உசுறு திரும்ப வந்துச்சு. எம்மடி மகா, மகா எங்கம்மா போன? உன்னை இன்ன வரைக்கும் காணலன்னு துடிச்சு போயிட்டேம்மா. உங்க அப்பாவும் நானும் இன்ன வரைக்கும் உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ரொம்ப நடிக்காதீங்க, உள்ள கையெடுங்க.
எங்க போய் ஊர் சுத்திட்டு வர?
நான் எங்கேயும் போய் ஊரெல்லாம் சுத்தல.
இப்ப எங்க போன என்ன வரைக்கும்?
உடம்பு முடியல, காய்ச்சலோட காலையில தண்ணி எடுத்து கீழே விழுந்துட்டேன். அப்புறம் அமுதாக்கா தான் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் கண்மணி வந்து ஊசி போட்டு மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்தாங்க. இப்பதான் உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்குன்னு வந்தேன். என்னம்மா சொல்ற, கீழே விழுந்துட்டியா? எம்மாடி, ஒரு வார்த்தை சொல்லிருக்க கூடாது. அம்மா இங்கே தானமா இருந்தேன். இவ வேற சும்மா.
ஓ, இத்தனை நாள் அவங்கள ஆகாதவங்க இப்பெல்லாம் ஆகிறவங்களா?
என்னங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. புள்ளையே கீழே விழுந்துட்டேன்னு சொல்றேன், என்ன இப்படி புரியாம பேசிட்டு இருக்கீங்க?
உனக்கு துடிக்கிறது கூட பாரு, அவளுக்கு துடிக்கல. எல்லாம் சுயநலவாதிங்க.
ஐயோ கடவுளே, அப்படி சொல்லாதீங்க. பாவம் புள்ள மனசு எம்பிட்டு நொந்து போகும். மடி, அப்பா சொல்றதை நீ காதுல வாங்கிக்காதம்மா. நான் பாய் விரிச்சு விடுறேன், நீ படு. சாப்பிட்டியாமா? உனக்கு எது நான் செஞ்சு கொடுக்கவா? நீங்க செஞ்ச வரைக்கும் போதும்.
பாத்தியா, இப்ப கூட உன்னை எப்படி பேசுறாரு?
என்னங்க கோவப்படாதீங்க. ஏன் புள்ளைங்க, என் புள்ள என்ன திட்டுனாலோ உதைச்சாலோ எனக்கு வலிக்குமா? அது சுகமான வலிதாங்க எனக்கு.
அம்மாடி அம்மா, எங்க அம்மா ஆஸ்கார் லெவலுக்கு நடிக்குது. தேறிடும் எங்க அம்மா. பாத்துக்க, இப்படியாப்பட்ட அம்மாவை இலக்காரமா நினைக்கிற. ஆனா அவ ஒருத்தி இருந்தாலே அவளை சாமியா நினைக்கிறீங்க. எல்லாம் நான் என்னத்த சொல்றதுன்னு தெரியல.
இங்க பாருடா முத்து, அப்பா உள்ள கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ.
வாங்கப்பா, நீங்க வந்து படுங்க, வாங்க.
மயங்கி விழுந்த மாதிரி நடிச்சு ஒரு வேலையும் பார்க்காம மொத்த வேலையும் என் தலையில கட்டிட்டல. நாளைக்கு இருக்குடி உனக்கு. உடம்பு சரியில்லைன்ற, ஆனா அதை பத்தி கேட்கவே இல்லை.
குளிருன்னு ஆனா போத்திக்கிறதுக்கு ஒரு போர்வை கூட கொடுக்கல யாரும். இதுவே என் அம்மா இந்த இடத்துல இருந்திருந்தா எனக்காக என்னென்னலாம் பண்ணியிருப்பாங்க. எனக்கு சின்ன காய்ச்சல் தலைவலின்னு கூட தாங்க மாட்டாங்க. ராத்திரி எல்லாம் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு எனக்காக எவ்வளவோ செஞ்சிருக்காங்க. அதெல்லாம் மறந்துட்டேன். இன்னொருத்தவங்களை போய் அம்மா அம்மான்னு சொல்லியிருக்கேனே. அம்மா, நீ இருந்திருந்தா இன்னைக்கு நான் நல்லா இருந்திருப்பேம்மா. அம்மா. மகா, அம்மா, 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 ஏம்மா அழற? அழாத. அம்மா, ஏம்மா என்னை விட்டுட்டு போன? அன்னைக்கு உன்கிட்ட சண்டை போட்டதுக்கு அப்புறம் உன்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டேம்மா. மாமா எனக்கு உன் பாசத்தால புரிய வச்சாருமா. ஆனா கடைசியில காலையில வருவோம் அப்படின்னு சொல்லவும் தாம்மா நானும் காலையில வருவோன்றிருந்தேன். அதுக்குள்ள நீ என்னை விட்டுட்டு போயிட்டேம்மா. அம்மா. மகா, என்னதான் இருந்தாலும் நீ ஏன் புள்ளடா. உனக்கு ஒரு கஷ்டம் அம்மா விட்டுட்டு இருந்துருவேன்னு நினைக்கிறியா? அம்மா மன்னிச்சிருமா, உன்னை நான் புரிஞ்சுக்காம நடந்துட்டேன். ஆனா இப்ப ரொம்ப வருத்தப்படுறேம்மா. நான் இத்தனை நாளா உன் மேல கோவத்துல இருந்துட்டேன். ஆனா நீ இருந்தா என்னை எப்படி பார்த்து பண்ணி இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒவ்வொரு நாளும் இங்க நரக வேதனையா இருக்குமா. அப்பாவும் அப்படிதான் இருக்காரு. இப்பயாவது புரிஞ்சுக்கம்மா, உங்க அப்பனோட சுய இதுதான். என்னால முடியலம்மா, என்னால நிச்சயமா முடியலம்மா. என்னை கூட்டிட்டு போயிடுமா, என்னை கூட்டிட்டு போயிடுமா, என்னை கூட்டிட்டு போயிடுமா.